அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஆறு மாதம் விபரீத ராஜயோகம் உருவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த வகையில் அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார், அந்த நான்கு ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் முழுவதும் பிரபலமான பாபா வங்கா தன்னுடைய கணிப்புகளால் பலரையும் ஆச்சரியப்படுத்தியவங்க. தற்போது அடுத்த ஆறு மாதங்களில் நிதி முன்னேற்றம் அடையக்கூடிய நான்கு ராசிகள் குறித்து அவங்களுடைய புதிய கணிப்பு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த வகையில் அவங்களுடைய கணிப்புகள் உலக நிகழ்வுகளாகட்டும் ஜோதிட கணிப்புகளாகட்டும் பலவும் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகள் அப்படின்னுக்கு மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பும் வரவேற்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது பார்த்தா அப்படின்னா தீர்க்கதரிசியான பல்கேரியாவை சேர்ந்த தீர்க்கதரிசியான பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்பு தற்போது வந்து வெளியாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த கோடீஸ்வரர் விபரீத ராஜயோகம் பெறக்கூடிய நான்கு ராசிக்காரர்கள் குறித்த பல்வேறு தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கிறது. அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வரிசையில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தைரியமும் நேர்மையும் கொண்ட மேஷராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நிகழக்கூடிய புதிய மாற்றங்களால் பல வாய்ப்புகளை பெறுவாங்க. புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான இது ஒரு சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முழுமையான கவனம் செலுத்தினா எதிர்காலத்தில் நல்ல வெற்றி கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா அவர்களுடைய வாழ்வாதாரம் பல நிலைகளுக்கு கடந்திருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். மேலும் அவங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் அவங்களுடைய வாழ்க்கையில நற்பலன்கள் வந்து அதிகப்படியாகவே தென்படுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து நிகழக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்துல மிகப்பெரிய ராஜ யோகத்தை உருவாக்குவதோடு மேஷராசி அன்பர்களுக்கு அதீத நன்மைகளையும் அனுகூல பலன்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் அதீத நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அடுத்தடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நினச்சது நினச்சபடி நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முழு அன்பையும் ஆதரவையும் குடும்பத்தார் மத்தியில் பெறப்போகிறீங்க அப்படின்னும் சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியான குணம் கொண்ட தங்களுக்கு முயற்சி இல்லாமலேயே அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் முதன்மை பெற்றவர்களாகவே இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆறு மாதங்களில் வலுவான ஆதரவும் புத்திசாலித்தனமான முதலீட்டு வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. கடின உழைப்பிற்கான பலன் இனிமையாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நல்ல நல்ல மாற்றங்கள் அனுகூலமான நிலைகளில் உங்களுக்கு வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடுமையான முயற்சிகள் கூட இல்லாமல் ஒரு சிறு முயற்சி, ஒரு கடுகளவு முயற்சி கூட உங்களுக்கு பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவதாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக நல்ல நல்ல மாற்றங்கள் இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறப்படைவதோடு முன்னேற்றத்தோடு காணப்படும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, அது மட்டும் இல்லாமல் விரும்பிய இடமாற்றம், சலுகைகள் போன்றவை கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்சமான நன்மைகள் அடுத்த வரக்கூடிய ஆறு மாத காலத்திற்கு தங்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் வந்து கணித்திருக்கிறது. பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே தங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தில் திட்டமிடுறதுல சிறந்த சிறந்தவர்களாக நீங்கள் விளங்குவீங்க. தொழிலில் புதிய வாய்ப்புகள் குவியப்பெறும். எதிர்பாராத சந்தர்ப்பங்களால் நிதி வருவாய் அதிகரிக்கவும் செய்யலாம். தெளிவான சிந்தனை வாழ்க்கை சற்று அதிகமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான நன்மைகள் பெறுவதோடு மட்டும் இல்லாமல் அதிசக்தி நிறைந்து காணப்படக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. தங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல நன்மைகள் அடைவதற்குண்டான வாய்ப்பாக இந்த காலம் தங்களுக்கு இருக்க பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில பேரதிர்ஷ்டத்தை தங்களுக்கு வாரி கொடுக்கக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது. பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் பெருமளவுல பார்க்கும்போது அதிசக்தி நிறைந்து, அதாவது அதீத நன்மைகள், எல்லாத்துலேயுமே அனுகூலங்கள், சாதகமான நிலைகள் அப்படின்னு எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த முயற்சிகள் யாவுமே தங்களுக்கு வெற்றியாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது. இந்த நேரத்துல சுபகாரியம் தொடர்பான பேச்சுக்கள் சுமூகமாகவே முடிவடையுங்க. அடுத்தடுத்து சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கு. புதிதாக தொழில் வியாபாரம் தொடங்குவீங்க, அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க, அதில் அதி நன்மை பெற்று இருப்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். மேலும் இக்காலகட்டத்தில் நிறைய பலன்கள், நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னும் சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொழிலை தொடங்கவும் வேலை மாற்றத்திற்கும் இது ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில நேர்மறை மாற்றங்கள் ஏற்பட்டு நீண்ட கால நிதி இலக்குகள் நிறைவேறவும் ஆரம்பிக்கும். தனிப்பட்ட மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு சிறந்த வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வரவிருக்கக்கூடிய ஆறு மாத காலம் நிதி வளர்ச்சி அதிர்ஷ்ட வாய்ப்புகளால் நிரம்பி இருக்கும் அப்படின்னு பாபா வங்கா கணிப்பு கூறுகிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்கள் நிகழவிருக்கிறது. குடும்பத்தார் மத்தியில மதிப்பு மரியாதை உயர பெறலாம். சொத்து சுகம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதீத கவனத்தோடு நீங்க இருக்கக்கூடிய பட்சத்துல அதீதமான நன்மைகளும் மேல்மேலும் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நிதி வருமானம் சற்று அதிகரிக்கவே செய்யுங்க. இந்த காலத்தில் அதீத நன்மைகள் அடையக்கூடிய ராசிகளில் தங்களுடைய ராசி பெருமளவில் முதன்மைத்துவம் பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வசதி வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். செயல் திட்டங்களுக்கு நண்பர்கள் தங்களுக்கு உதவியும் செய்வாங்க. அதே போல ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நீங்கள் செய்த செயல் இன்று தங்களுக்கு வருமானத்தை பெருக்கும். தொழில் வாழ்க்கையில் எதிர்பாராத லாபத்தை கொண்டு வரப்போகிறது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல் பிரபலங்களினுடைய அறிமுகம் பெரிய டெண்டர்களை பெற்றுத்தரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் நபர்கள் தங்கள் துறையின் தலைவர்களாக வளர்ந்து நிற்கும் வாய்ப்பும் இருக்கப்பெறும். கலைத்துறையில் ஆர்வம் கொண்ட மாணவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவே இக்காலம் இருக்க பெறப்போகிறது. பள்ளி தேர்வுகளில் சிறப்பான மதிப்பெண்களை பெறுவீங்க. படிப்புல மட்டும் அல்லாது விளையாட்டுலையும் சிறந்து விளங்குவீங்க. திறனாய்வு தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளில் பங்கெடுத்து பள்ளிகளில் பெயரை காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.